ஏறாவூர் சுற்றுலா நீதவான் நீதிமன்றத்தின் சிறைக்கூடத்தில் 40 வயதுடைய ஆண் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஏறாவூர் மிச் நகர பிரதேசத்தைச் சேர்ந்த 40 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்துள்ளதாக ஏறாவூர் போலீசார் தெரிவித்தனர். குறித்த நபரை கடந்த 21ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை 2400 மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளோடு ஏறாவூர் போலீசார் கைது செய்து 22ஆம் திகதி ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்றில் ஆஜர்படுத்திய போது அவரை நேற்று 26ஆம் திகதி வெள்ளிக்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். அதற்கமைய அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்நிலையில் நேற்று குறித்த நபருக்கு எதிரான வழக்கில் அவர் சிறைச்சாலையிலிருந்து நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு திறந்த நீதிமன்ற சிறைக்கூடத்தில் அடைக்கப்பட்டார். திறந்த நீதிமன்ற நடவடிக்கை பதில் நீதவான் டி. தியாகேஸ்வரன் முன்னிலையில் இடம்பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் குறித்த நபர் காலை 11:50 மணியளவில் சிறைக்கூடத்தில் உள்ள மலசல கூடத்திற்கு சென்று தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொண்டார். இதனையடுத்து தடயவியல் போலீசார் வரவழைக்கப்பட்டு விசாரணைகளை மேற்கொண்டு வருவதோடு நீதவானின் அனுமதி பெற்று சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கையை எடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை குறித்த நபருக்கு எதிராக 2 திருட்டுக்கள் தொடர்பாகவும் 2 போதைப்பொருள் குற்றங்கள் தொடர்பாகவும் 4 வழக்குகள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.